நம்முடைய அன்பு தலைவர் வைகோ அவர்களுடைய சமத்துவ நடைபயண நிறைவு விழாவின் தலைவர் மதுரை தெற்கு சட்டப்பேரவை தொகுதியினுடைய உறுப்பினர் குரிய அண்ணன் பூமிநாதன் அவர்களுக்கும் வரவேற்புரை ஆற்றிய அன்பிற்குரிய சகோதரர் முனியசாமி அவர்களுக்கும் வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற மதுரை வடக்கு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் திமுகவின் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கோ தளபதி அவர்களுக்கும் இங்கே பங்கெடுத்திருக்கிற முதன்மை செயலாளர் என் பெருமரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் துரை வைகோ எம்பி அவர்களுக்கும் சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய புரட்சி கலைஞர் அண்ணன் சத்யராஜ் அவர்களுக்கும் எங்கள் பேரன்பிற்குரிய கவி பேரரசு அண்ணன் வைரமுத்து அவர்களுக்கும் நன்றியுரை ஆற்றிருக்கின்ற திரு சுப்பையா அவர்களுக்கும் நிறைவாக இங்கே நிறைவுரை இருக்கின்ற நம்முடைய பெருமரியாதைக்குரிய தலைவர் வைகோ அவர்களுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு கல்லூரி காலத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அளவில் நடந்த பேச்சு போட்டியில் இறுதி சுற்றுக்காக மதுரையிலே இருந்து தேர்வு செய்யப்பட்டு நான் போயிருந்தேன் ஒவ்வொரு பேசுவதற்கு முன்பு குழுக்கு சீட்டிலே இருந்து ஒரு பெயர் எடுக்க வேண்டும் அதில் எந்த பெயர் வருகிறதோ அந்த தலைவர் எப்படி பேசுகிறாரோ அதே போல பேச வேண்டும் அதாவது பல குரலில் குரலில் உள்ள கருத்து பேசி முடித்த பிறகு அவரிடம் கேள்வி கேட்கப்படும் அந்த தலைவர் எந்த பதில் அப்படி பதில் சொல்ல வேண்டும் எனக்கு முன்னால் பேச போன மாணவர் சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரி மாணவர் அவருக்கு வந்த அந்த பெயர் ஜவஹர்லால் நெஹ்ரு என்று வந்தது மிகச்சிறப்பாக அவரை நெகரை போல பேசிவிட்டு கேள்வி பதிலுக்கு பதில் சொல்லிவிட்டு அமர்ந்தார் நான் சர்வதேசிய தலைவர்கள் தேசிய தலைவர்கள் யாரெல்லாம் பெயர் வருமோ என்று யோசித்து பதட்டத்தில் மேடைக்கு போனேன் போய் குழுக்குச் சீட்டை எடுத்தேன் எனக்கு வந்த பெயர் வைகோ பேசுவதற்கு முன்பே முடிவெடுத்து விட்டேன் முதல் பரிசு எனக்கு தான் என்று அவ்வளவுதான் போய் நின்று என் துண்டு போடுகிற பழக்கம் இல்லை காலரை இப்படி இழுத்து விட்டு அந்த மேடையில் அஞ்சு நிமிடம் கர்ஜனையாக பொழிந்து தள்ளிய ஒரு நிகழ்வு அன்றிலிருந்து ஏறக்குறைய ஏற குறைய முப்பத்தி ஆறு வருடம் கழித்து இப்பொழுது அவர் ஆற்ற போகிற அந்த உரை வரை ஒரு முறைக்கு முதுகெலும்பாக இருக்கிற அரசியல் தெளிவும் திறனும் உணர்ச்சியும் இருக்கிற ஒரு பேச்சாளர் ஒரு தலைவர் ஒரு கலைஞர் அன்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் அவர் பேசினார் என்பது கணக்கில்லை ஆனால் நாடாளுமன்றத்தின் அரங்கத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிற ஒரு தமிழனின் குரல் காலத்துக்கும் எதிரொலிக்கிற குரல் அண்ணன் வைகோ அவர்களுடைய குரல் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம் பேசிவிட்டு வெளியிலே மைய மண்டபத்திற்குள்ளே வருகிற பொழுது அவர் அங்கே இருக்கிற அந்த தேநீர் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருப்பார் ஹெட் மாஸ்டர் கடந்து போகிற ஸ்டூடெண்ட் போலதான் நான் போவேன் என்ன சொல்ல போறாரோ அப்படி என்று அவர் தேநீரை குடித்து விட்டு நல்லா பேசுறேன் இன்னைக்கு என்று அவர் சொன்ன அந்த முதல் ஞாபகம் போன நாடாளுமன்றத்தில் பதினேழாவது நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டு வெளியிலே வந்த பிறகு முதன் முதலில் வைகோ அவர்களால் நாடாளுமன்றத்தில் நீ நன்றாக பேசினா என்று சான்றிதழ் பெற்ற நாள் என் வாழ்வில் இருக்கிற தமிழ் ஆசிரியருக்கான அவன் அந்த தமிழாசிரியரிடம் பேப்பரில் பத்திரிகையில் பரீட்சையில் பாஸ் ஆவது சாதாரண விஷயம் அல்ல அப்படி ஒரு கடுமையான தமிழாசிரியரைப் போன போல மொழியால் அறிவால் அரசியல் திறனால் அரசியல் அனுபவத்தால் பழக்கத்தால் நடைபயணத்திலும் ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்து வருகிற பொழுது கூட சிலம்பம் சுற்றி வருகிற ஒரு வீரனுக்கு இந்த தமிழ் மண்ணின் சார்பில் மதுரை மண்ணின் சார்பிலே நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன் இது வெறும் நடைபெணம் மூலம் மக்களின் மனசாட்சியை தொட்டு வயதில் ஒரு மனிதர் நடக்கிறார் சமத்துவ நடைபயணத்துக்காக நடக்கிறார் தமிழ் மண்ணில் மதுரை மண்ணில் தமிழ் மண்ணினுடைய சமத்துவத்தை சகோதரத்துவத்தை மது நல்லிணக்கத்தை அரசியலுக்கு எதிராக சமரசமின்றி வாழ்க்கை முழுவதும் கட்சியின் சார்பிலே வாழ்த்தி அமைகின்றேன் நன்றி வணக்கம் நண்பர்கள்